வாழும் எனது அன்பு கன்னிராசினியர்களே, இந்த 2026 உங்களுக்கு புதிதாக ஒரு வாழ்க்கையை உருவாக்கப் போகிறீர்கள். ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசாமே போயிருப்பாங்க. நிறைய பேர்கிட்ட தேவையில்லாத சில சச்சரவுகள், சில பிரச்சனைகள் உருவாகியிருக்கும். வாழ்க்கையில் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். இப்போ உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னா கூட அதை சமாளிச்சுக்கலாம். கையில் ஒரு அடி, காலில் ஒரு அடி, ஒரு உடம்பு சரியில்லை அப்படி கூட கடந்து கூட போகலாம். சில கன்னிராசினியர்கள் அதை சரி கூட செய்ய முடியும். ஆனால் இந்த மனதளவில் பிரச்சனை அப்படிங்கிறதுலேருந்து வெளில வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதிகமாக கன்னிராசிக்காரர்கள் பாதிக்கப்படுவது மன ரீதியான பிரச்சனைகள் தான். இந்த மன ரீதியான பிரச்சனைகள் எதனால் ஏற்படுகிறது? 2026 இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளால் இது சரி செய்யப்படுமா அப்படிங்கிறதான் கான்செப்ட். இந்த மூணே மூணு பாயிண்ட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது 2026 கன்னிராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் முதல் பேசாமல் இருக்கின்ற நபர்கள் வந்து பேசுவார்கள். நீண்ட நாட்களாக ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதில் சுமூகமான நிலைப்பாடு ஏற்படும். புதியதாக ஒரு நபர், ஒரு நண்பர், ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்னிராசி நேயர்களுக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத அந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. கண்டிப்பா கன்னிராசி நேயர்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த வீடியோட கண்டிப்பா தெரிய வருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னிராசி நேயர்களே, உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். புதன் பகவான அதிபதியாக கொண்ட நீங்க ரொம்ப புத்திசாலி. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனைய தவிர்க்கிறதும் சரி, கையாளும் விதமும் சரி, உங்களை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது. வாழ்க்கையில பிரச்சனைன்னு ஒருத்தங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், துவண்டு போயிடுவாங்க. அவன் என்னடா வாழ்க்கை, இதுக்கு மேல நம்மளால வாழ முடியுமா அப்படின்னு நிறைய பேர் தவறான முடிவுகள் கூட எடுக்கிறாங்க. ஆனா இல்ல, இதுக்கப்புறம் தான் வாழ்க்கை, நம்ம இதுக்கப்புறம் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை போராட்டமாக எடுத்துக்கொள்ளாமல் அதில் போராடுபவர்கள் யார் தெரியுமா? இந்த கன்னிராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு 10 வயசா இருந்தாலும் சரி, 70 வயசா இருந்தாலும் சரி, அதாவது மன ரீதியான குழப்பங்கள், மன ரீதியான எண்ணங்கள் அப்படிங்கிறது ஒரே மாதிரிதான் இருக்கு. ஒரு பெரிய வேரியேஷன் அப்படிங்கிறது இல்லை.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சொல்யூஷன்ங்கிறது வேணுங்கள. ஏன்னா நம்ம ஜாதகத்துல தோஷங்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிறத நிறைய சொல்றோம். இருந்தாலும் இந்த கிரகங்களில் யாரால் அதிகமாக இந்த கன்னிராசிக்காரங்க பாதிக்கப்படுறாங்க, 2026 மன ரீதியான பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போறேன். நான் ஆல்ரெடி 3 பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அதாவது புதிய நபர்கள் நண்பர்கள் வந்து பேசுவாங்க, பிரச்சனை உள்ள நபர்கள் நண்பர்கள் உங்களுடைய பிரச்சனையை சரி செய்வார்கள், நீண்ட நாட்கள் பேசாமல் இருப்பவர்கள் பேசுவார்கள். இந்த மூணும் எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் கன்னிராசினியர்களே, ஒரு பர்சன் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு கண்டிஷன் சப்ளைங்கிறது ஒன்று உண்டு. அதாவது என்னன்னா, கும்பமும் மேஷமும் அவ்வளவா இந்த வீடியோ பொருந்தாதுங்க. ஏன்னா என்னதான் கன்னிராசினியர்கள் கும்பமும் மேஷத்தையும் தலையிலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாலும் சரி, கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவமானம்தான், நம்பிக்கை துரோகம் தான். அன்பு என்பது கடலில் கரைத்த பெருங்காயம் போல் வீணாகிவிடும். ஜென்ரலாகவே கன்னிராசிக்காரங்களுடைய அன்பு ரொம்ப ஓப்பனாக இருக்கவே இருக்காது. வெளிப்படையாக அன்பை காட்ட மாட்டாங்க. அவங்க மனசுல இருக்கக்கூடிய செயல்களையும் எண்ணங்களையும் வெளிப்படையாக பேசவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறவங்க எதிர்பார்க்கும் ஏக்கமும் அதிகமாக உடையவர்கள். தன்னை அதிகமாக அனைவரும் கவர வேண்டும், தன்னிடம் அனைவரும் நட்பாக பழக வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய நண்பர்கள் தன்னுடைய உறவுகள் தன்னிட்ட மட்டும்தான் அதிக அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசணுங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். இப்படி உள்ள கன்னிராசினியர்களுக்கு என்ன ஒரு முதல் பிரச்சனைனா, ரொம்ப நாளா நீண்ட நாட்களாக, ஏன் ஒரு 10 வருஷம் 15 வருஷம், ஏன் ஒரு 2 வருஷம் வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காது, நல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். அந்த நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் திடீர்னு கட்டாயிடும். என்ன காரணமே தெரியாது. ஒரு அடிச்சுக்கிட்டோம், ஒரு பொருளை திருடிட்டோம், ஒரு அவதூறு பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட சரி இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். ஆனா எது பிரச்சனை என்ன பிரச்சனைனே தெரியாம திடீர்னு சடனா அவர்கள் நம்மளை விட்டு பிரியும் போது நமது மனது ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. மனசு ரொம்ப வலிக்கும். அந்த மனசு வலிக்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்? என்னடா இது, நம்ம ஏன் ஒருத்தங்க மேல இவ்வளவு பாசத்தை வைக்கணும், ஏன் ஒருத்தங்க மேல இவ்வளவு அன்பை வைக்கணும், ஏன் ஒருத்தங்கள்ட்ட இவ்வளவு தூரம் இறங்கி போக வேண்டும் என்கின்ற ஆள் மனது ஒரு பெல் அடிக்கும் பாருங்க, டம்மு டம்மு டம்முன்னு அடிக்கும்.
அப்படி உங்களிடம் நிறைய நாள் நிறைய ஆண்டுகள் பேசாத ஒரு நபர் 2026 பிப்ரவரி மாதம் முதல் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பார். உங்க சுயஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்க ஆணாக இருந்து அவர் பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க பெண்ணாக ஆணாக இருந்து நீங்க பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்களிடம் பேசாதவர்கள்ங்கிறத தாண்டி உங்களை விட்டு விலகியவர்கள். இப்ப பேசலைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள ஏதோ எழுத்தாப்புல பாக்குறீங்க, ஒரு கண்ணுக்கு தெரியுது, ஒரே ஆபீஸ்ல இருக்கீங்க, ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா கூட ஏதோ பார்க்குறோங்கிற ஒரு சந்தோஷமான கிடைக்கும். ஆனா ஒருவரை பார்க்கவே முடியாது, தொடர்பே கொள்ள முடியாது, உங்களை டோட்டலா என்டையர்லி பிளாக் பண்ணிட்டாங்க. உங்களுடைய நினைவுகள் அனைத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. ஆனா உங்களுடைய நினைவுகளிலிருந்து அவங்களால பிளாக் பண்ண முடியல. ஏன்னா அவர்கள் பழகிய பழக்க வழக்கம் அந்த மாதிரி. உங்களுடைய ஆழ் மனசுல உள்ள போய் நுழைஞ்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா அப்பேற்பட்ட ஒரு நபர் திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேசினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சினாரியோ தான் நடக்க போகுது. அந்த சினாரியோ எப்படி தெரியுமா நடக்கும்? உங்களோட மனதில் ஏற்பட்ட மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். சந்தோஷமா ஃபீல் பண்ண போறீங்க கன்னிராசினியர்களே. அந்த சந்தோஷம் இரட்டிப்பு மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா என்னைக்குமே பேசாம இருப்பவர்கள் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் ஒரு நேரம் புரிந்து கொண்டு அவர்கள் சேரும் போது அவங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க குமுறாங்க பாருங்க, எல்லா விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் வராங்க பாருங்க. அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும். இது 2026 பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் தொடங்கிடும். நீங்க போய் முயற்சி பண்ணீங்கன்னா சாதகமான சூழ்நிலை ஏற்படும். மூன்றாவது விஷயம், கன்னிராசினியர்களுக்கு புதிய நபர்கள், புதிய நண்பர்கள் அதிகமாக அறிமுகமாவார்கள். நீங்க கன்னிராசியா இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறீங்க. நீங்க கன்னிராசியா இருக்கீங்க, ஒரு அரசியலில் அடுத்த லெவல், ஒரு நல்ல பதவி, ஒரு அதிகாரத்திற்கு போகணும்னு நினைக்கிறீங்க. நீங்க கன்னி ராசியா இருக்கீங்க, ஒரு IAS, ஒரு கலெக்டர், ஏன் மருத்துவத்துறை, போலீஸ், ஏதாவது ஒரு பெரிய ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்கு லிஃப்ட் பண்றதுக்கு, உங்களை தூக்கி விடுறதுக்கு, உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு தனியா ஏங்குறீங்கல்ல, அந்த ஏக்கத்திற்கு மருந்தாகவும் அந்த ஏக்கத்தை சரி செய்யக்கூடிய நபராகவும் இவர் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து 2026 பிப்ரவரி மாதம் முதல் உங்களது மன ரீதியான பிரச்சனைகள், உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வார்கள். எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 2026 ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் ஒரு நற்காலம் பிறந்து விட்டதுன்னு வச்சுக்கோங்க. இது பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2ல அந்த உறவுகள், நண்பர்கள், பேசாதவர்கள் பற்றி இன்னும் டீட்டெயிலாக போட போகிறேன். கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்ல வீடியோவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு விஷயம், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.